ஹலோ, இல்லை நானே வச்சுக்கிறேன், தேவை அதெல்லாம் எனக்கு. இங்க பாரு, யாரு ஆல்ரவுண்டுக்காருக்கு சுழுக்கா? ஏய் சரித்தே, நீ ஆரம்பிச்சுரு எப்பயே அவன. சரித்தே பரவாயில்லையா? அப்புறம் பட்டிக்காரரா வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்களை பார்க்காம பாருங்க ரொம்ப இழைச்சு போயிட்டேன்.
அதை சொல்லு, நானும் உன்னைய பார்க்காம இழைச்சு போயிட்டேன்.
யாரு?
நான் தான்.
நீ இழைச்சு போயிட்ட அப்படியா?
ஆமா.
எல்லாம் அடுக்குமா சாமிக்கு? அடுக்குமான்னு கேட்கறேன் நானு.
அடுக்காது.
சப்பல இருந்தாலும் மிருதங்கர்ற என்ன பண்றீங்க? உன்னைய பாம்பு உன்னை கண்ணு வச்சு தான் நான் கீழே விழுந்தேன். இப்ப நான் இந்த வாயினால பேசவே மாட்டேங்கிற பத்தியின்னு. பரவாயில்லங்க. ஆள் ரெண்டு கர்ற வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? உங்க டேபிள் ரொம்ப நீளமா இருக்குது, பார்த்து உட்காருங்க. ஆமா. அப்புறம் ஓ தாளக்காரர பரவாயில்ல, சிறப்பான வணக்கம் தான்.
ஆமா ஆமா.
பரவாயில்லங்க, நாலு பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களா இப்ப நல்லா இருக்கீங்களா? அடேங்க அப்பா, கருப்பே கருப்பே எப்படி இருக்கு நெருப்பு மாதிரி, எப்படி இருக்கும் நம்ம ஊர் மாதிரி இல்லையா?
ம் சொல்லுமா. ஆ ஆமா கண்டிப்பா.
சிறப்பான கூட்டம், அழகா சூப்பரா உட்காந்துருக்காங்க. இப்பெல்லாம் இருந்தாலும் இருந்தாலும் நமக்கு விடிய விடிய போடுற புண்ணியமா அவர் தான்.
இருந்தாலும் என்னம்மா? கண்டிப்பா.
அவர் மனசு வச்சு போட்டாதான் இங்க நீ அமுக்க முடியும், நானும் பேச முடியும்.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா.
நான் பேச முடியுமா?
முடியாது.
முடியாது முடியாது. அப்படிலாம் இருந்தாலும் மனசார் நல்லா ஏத்துங்க. அருமையான உங்க நீங்க தான். நீங்க புருஷ மாதிரி விடிய வரைக்கும் நீங்க புருஷ மாதிரி.
சரி. ஆ நீ
நான் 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 இல்ல எருமை எருமை அவர் புருஷ மாதிரி, நீங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாதிரி.
அப்புறம் சரி.
நீ என்ன ஊ ஊருக்கு போறியான்னு கேட்டேன்.
ஏ சும்மாரா கருவாப்பா டே.
ஏமா சரி சொல்லு.
இதுல கேப்ப நீ கேள்வி, யாரு பிள்ளை வைக்கிறதுன்னு தேவையில்லாம எதுக்கு அஞ்சு கேமரா இருக்குது, அவங்க வைப்பாங்க, அதுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ அவர் புருஷன் மாதிரியே இருக்கட்டும், நாங்கள் பொண்டாட்டி மாதிரியே இருந்துட்டு போகிறோம்.
ஆ அப்ப நானு டேய் வெட்டி இருக்காத ஞாபகம் வச்சுக்க.
நீ வேணா வப்பாட்டியா இருந்துட்டு போ. ஆ ஒன்று ஒன்று
வேணாம் வேணாம், பொண்டாட்டியா இருக்கவே நான் விரும்பல. இதுல வேற வேறயா இந்த உடம்புக்கு அதெல்லாம் தேவையா கருப்பு?
அதை சொல்லு.
அதனால போலாமா, நம்ம சட்டி புட்டுன்னு போலாம் பாப்பா. வாங்க போலாமா?
போடுமா.
ஆ போலாம் நம்ம, வாங்க போலாம். கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பை நடி.
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொட்டி நடி,
கல்கண்டுடி கையில் வந்தா கடிச்சு
உன்னை கடிச்சு திம்பி நடி,
ஓங்கி போறேனையா உன்னை ஒரு
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை.
ஓங்கி போறேனையா உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேனையா உன்னை காணாத பொழுது நில கண்ணிமைக்கோ
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வர தேடி ஊரு புறா பார்க்காத அட வர போல நீ கிடைச்சு
ஏ பார்க்காத பொண்ணு இல்ல, ஏ என்ன மிஞ்ச யாரும் இல்ல.
ஊரெல்லாம் பார்க்கும்படி
நாம கல்யாணம் பண்ணிக்கலாங்க,
நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க
நாளைக்கு டப்பால போட்டுக்கலாம்.
அச்ச சிறுக்கோ சிங்காரியே வர ரூபாய்க்கு சில்லறவனே சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை வரைக்கவனே நான் நிமிர்ந்தே நில குலைச்சு அந்த நினைப்புல கைய கசஞ்சு
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. வர வரைக்கும் மலையிலே நெருப்பு கீரையானது,
வள வளக்கும் வாழையில
ஏ நெருப்பு கீரையானது,
நான் வண்ண கொண்ட நட்சத்திரம்
ஏ ஒளிரோ ரெண்டானது,
அட என்ன சொல்லி நான் பாடு
ஏ எதுவும் நிலையானது.
என் எண்ணமெல்லாம் கருப்பசாமி ஒன்னத்தானே நினைச்சு அசை போட்டுது.
ஆ சரி,
நான் திருடி பழக்கம் இல்ல
ஆனா திருடனையானே நடி,
உன்னை பார்க்காத நேரத்துல
இப்ப பார்த்து ரசிச்சே நடி.
நான் நிமிரே நில குலைச்சு அந்த நினைப்புல அந்த நினைப்புல அந்த நினைப்புல
எந்த நினப்புலமா?
எல்லாம் அந்த நினப்புதே என்ன இருக்கிறது இருக்கிற பத்து இன்ச்சும் போயிரும் போல இருக்கே.
சரி.
அந்த நினைப்புல கையை கசஞ்ச
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
அப்புறம் கருப்பு ஒரு சாட்டு முடிஞ்சிருச்சு.
சொல்லுமா. முடிஞ்சுச்சு.
அடுத்த சாட்டு போயிருவோமா நம்ம?
போடுமா.
போவோமா போமா?
போடு.
நீ வரியா?
வர்றேன்.
நிஜமா?
ஆமா.
ஆய் பொய் சொல்லாத, சத்தியமா. ஏய் நான் இப்போ எங்கே போய் வேணாம் ஆச்சேன்? வரியா நாடகத்துக்கு வரியான்னு கேட்டேன்.
ஆ சரி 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 சரி.
நடிக்காத. அதனால நாடகத்துக்கு போவோமா நம்ம?
ஆ போலாமா.
ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடு தண்ணியில, ஏ தாமர பூத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு.
நீங்க வந்திடுங்க மேலம் கொட்டி
தன்னானே தாமரப்பு மாமா
மாமா தள்ளாடும் தண்ணியில
தாமர பூத்திருக்கு மாமா
மாமா தாவணி வாங்கி வாங்க.
அட்டிகேன் ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
அடினா பார்த்தா பக்கமணி போறீங்க.
அட்டியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
அடினா பார்த்தா பக்கமணி போறீங்க.
அட அக்கா யாருமில்லே அல்லிக்கவா அம்மா புள்ளே.
ஏ ஆத்தா தோரமா வாரியாங்க.
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கேன்.
ஏ அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு பாடுற ஆட்டத்துக்கு.
போட ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கேன். போட அச்சாரம் போட்டாச்சு அஞ்சா
உனக்கு அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு பாடுற ஆட்டத்துக்கு.
சிரிச்சா சிற பிள்ளை தண்ணி கூட தீபாமா, தவிச்ச மனசுக்கு தண்ணி கூட தீபாமா.
பவள
பவள பவள பவள வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு பட்ட துடிக்குது. ஏ
ஏ ஆத்தா ஆத்தோரம்மா வாரியா.
நான் போற முன்னால நீ வாய பின்னால
ஏ நான் போறேன் முன்னால நீ வாமா பின்னால
நாய்க்க தோட்டத்துக்கு.
ஆக்கிர தோட்டத்துக்கு.
அட்ட நான் போற முன்னால நீ வாய பின்னால நாய்க்க தோட்டத்துக்கு. என்னாடி எம்மாடி கண்ணால பேசாத வாடுற வாட்டத்துக்கு. சிரிச்சா சிற பிள்ளை சில்லறையா சதறவா தவிக்க மனசு என் மனசு பதறுது. பவள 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு கொஞ்சம் துடிக்குது.
பார்த்ததுமே மனசுக்கு புடி துடிக்கணும். ஏ ஆத்தா ஆத்தோரம்மா வாரியா, ஏ நான் போற முன்னால நீ வாடி பின்னால, காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி அடி கொதிக்குது அது கொதிக்குது. ஏ குலுக்கி வச்ச கொக்க கோலா போல சாயங்கால வேல பொங்கி வந்தாலே, குலுக்கி வச்ச ஏ கொக்க கோலா.
கருப்பு உங்கள்கிட்ட வரவா?
சொல்லுமா, வாமா,
எப்படி வரணும்?
எப்படி வேணா வா.
எப்படியாச்சுமா? எப்படி வந்தாலும் ஓகே தான்.
ஓகே, ஆமா.
சரி போவோமா நம்ம? மாடி இவ்வளோதான் மனசு ஆசை இருந்தாலும் உங்களை பார்த்த உடனே ஆ
ம் பார்த்த உடனே இவரங்க மேடையில் டான்ஸராக தோண்டி நடிக்கும் அன்பு சகோதரி சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஐ பீச் போடுவேன். எனக்கு பொன்னாடை போட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி இருந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இனிமேலாச்சும் துண்டை கட்டி குழி.
சீ, அதெல்லாம் என்ன பழக்கம், அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆ ஆ உன்னை கண்ட நாள் முதல்ல வச்ச பொட்டும் கருப்பு தான், அட்டச்சட பின்னான்னு நான் கட்டு இருப்பேன் கருப்பு தான், பூக்கடையில் தேடனே பூவில்லை கருப்பு தான், அன்ற முதல் எனக்கு தான் பூக்கள் மீது வெறுப்பு தான், பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச தடம் கருப்பு தான், மொத்தங்கடி மொத்தி இருக்கும் முந்தோ இடம் உனக்கு தான், உன்னை பொத்தி வச்சிருக்கோம் உன்னை பொத்தி வச்சிருக்கோம் நெஞ்சு குழி கருப்பு தான்.
பூக்கடையில் தேடினேன்.
இதெல்லாம் வச்சிருக்கேன் நான்.
அப்படியா?
நீ எந்த குழியை தேடி போறேன்னு தெரியலையே.
போயிட்டேன் ஏற்கனவே, இனிமேல் போக மாட்டேன், போக மாட்டேன்.
போவியா இனு? ஆ போக மாட்டியில்ல, உன்னைய கொன்னே விடுவேன். எங்கேயாச்சும் போனேன்னு நினச்சிட்டு அப்புறம் நாளைக்கு நான் வந்து யூடியூப்ல சொல்லிடுவேன், பிரதேசியை கூப்பிட்டு நான் சொல்லட்டுமா?
சரி, வேணாம் வேணாம்.
அக்கா அதான் ஒன்றும் சொல்லாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால இப்படிலாம் உன் மேலே நான் ஆசை வச்சிருந்தாலும் என் மனசை திறந்து, ஏய் மனசை திறந்து ஓப்பனாக பேசுவோமா?
ஆ இருந்தாலும் திறந்து சொல்லுமா.
ரெண்டு பேரும் பேசுவோமா?
ஆமாம் ஆமாம்.
பேசுவோமா?
நாளை பேசணும், யூடியூப் வேறு ஓடிக்கிட்டே இருக்கு.
அதனாலயா?
ஆமாம்.
ஏன் இன்னைக்கு தான் உன்கிட்ட வம்புழுக்கணும், மற்ற நாள் மட்டும் எங்களை சும்மா சும்மா வம்புல் பண்ணின்னு யூடியூப் போனால் வம்புழுக்க மாட்டியோ?
ஆ
சரி பரவாயில்ல, போகலாம் நம்ம.
ஆ போடுமா.
ம் தன்னண்ணா தன்னண்ணா தானா தன்னா தன்னா தன்னா.
ஏ என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல போவாரு.
அட என்னுடைய மச்ச இவரு அந்த ஐயனாரு போல பவரு, அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, என் மனசுக்குள்ள மணக்கம் உள்ள, அட நித்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சு கூலி பதர், என்னுடைய மாமா அவருக்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். கருப்பே இங்க நீ ஒரு நாளைக்கு இப்படியே அமுக்குற லவக்குன்னு ஒரு நாளைக்காச்சும் தேவையில்லாம ஆக போகுது. நீ அதோட கருப்பு ஊரை விட்டு ஓட போற. அந்த மாதிரி தான் கர்ற. மட்டுமாங்க இருக்கா இல்லையா? அப்படி இல்லாம இந்த மாசே பூ வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கே தெரியாதுங்கிற அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சோடனே கொலையே ஆடி போச்சு. அதனால அவன்கிட்ட ஆடி போலாமா? நம்ம போலாமா போலாமா? ஆமாடா. ஒரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா,
ஒரட்டு ஜட கூப்பிடுது முத்தம்மா,
ஓ பின்னால நான் வர்றேன் குத்தம்மா, எங்காதோர லோலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரா பண்ணு தடி முத்தம்மா.
உங்காதோர லோலாக்கி குத்தம்மா. அடி ஜன்னலோர கீத்து நீ ரகஜம்பா நாத்து, அந்த வட காத்து உன்னுடைய கொஞ்சம் மாத்து.
ஒரட்ட சட
ஏ முத்தம்மா உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா.
கட்டை அத்தோட ரெண்டு கட்டையா போட்டோம். ஆமா, அதான் புண்டை கட்டை போடடே. ஆனா ரெண்டு புண்டு போச்சு இல்ல, அதனால அது புண்டு போன கட்டால் ரெண்டு கர்ற. உனக்கெல்லாம் யாரா மாதிரி டேபிள் கொடுத்தது? தேவையில்லாம உனக்கு முப்பது பெருசு தேவையா? உன் சைஸுக்கு அதெல்லாம் தேவையா குமாரு? ஏன் தேவையில்லாம பண்ற? அதனால ஆ, அதனாலயா? அப்பப்பா சரி, அவன் டாலி போயிடலாமா? நம்ம போலாமா போலாமா? மாமரத்து குயிலே இவ மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா,
ஓ வீராப்பு ஆகாதையா,
இது பார்க்காம போகாதையா.
ஓ வீராப்பு ஆகாதையா,
நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கொடையா, மஞ்சமிடு மயிலு
ஏ நெஞ்சில் இனிக்கும் நித்தான். ஏ மாமரத்து குயிலு உன்னை ஆக்காம போகாதையா,
ஓ வீராப்பு ஆகாதையா, உன்னை பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த முத்தம் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கொடையா.
ஏ நெஞ்சில் இனிக்கும் நித்தான். ஏ மாமரத்து குயிலு
என்ன பக்கத்துல போகணும்னா மாட்டிக்கிச்சே, அப்படிதான் மாட்டிக்குமா? சரி தாளக்காரர, ஏங்க தாளக்காரர வர வாங்க. ஒளிப்பா பூதியா இருக்குங்க ரொம்ப. மன்னாரு நான் மன்னாரு, மகிமை இல்ல மன்னாரு. மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு புடைக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே.
இல்லாலே தகிறதில்லாலே
மன்னாரு நான் மன்னாரு,
மகிம உள்ள மன்னாரு ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
மச்சான் என்ன சொன்னாரு? நம்ம போயிட்டு அம்மா தங்கச்சி வர சொல்லுவோமா, இல்ல அக்கா வர சொல்லுவோமா, இல்ல அவன் கள்ளப்பங்காட்டிய வர சொல்லுவோமா, இல்ல உன் தங்கச்சியை வர சொல்லட்டுமா, இல்ல அவன் முறை பொண்ணை வர சொல்லட்டுமா, இல்ல என் புருஷன் பொண்டாட்டியை வர சொல்லட்டுமா?
உன் தங்கச்சி வேற இருக்கா? என்னம்மா சொல்ற? உண்மையை சொல்லாதம்மா நீ வேற. உன் புருஷன் கொண்டாட்டியா?
என் புருஷன் பொண்டாட்டி தெரியாதா உனக்கு?
தெரியாதும்மா.
ஆ, கேட்டியா?
அப்படியா?
கேட்டுக்கிட்டியா? அதனால அவகிட்ட மாடி போயிடலாமா?
ஆ, ஆமா.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்மண்ண ஏறுது குந்தி இறக்கு.
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நான் போட்டுக்கிட்டேன் இல்லையா?
இப்ப ஊத்திக்கிட்ட மில்லிய
இப்ப குதிரை மேல ஏறி போய் பார்க்க போற தல்லையா?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. ஆ, வாமா.